வணக்கம். 2026 புத்தாண்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பெரிய அளவில் லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. நீங்கள் வந்து நியூட்ரலாக போய்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வருஷம் கொஞ்சம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் நன்மையான பலன்களை வந்து கம்மி தான். அதே மாதிரி ரொம்ப நான் கஷ்டப்பட்டுருவேன்னா, இந்த வருஷம் எனக்கு ரொம்ப மோசமாக போயிடுவேன்னா அப்படி இல்லை. புதிய முயற்சிகளோ இல்லை ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து காத்திருக்கிறதோ பேராசைப்படுறதோ இதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு நியூட்ரலாக போயிட்டோம் அப்படின்னா சிம்ம ராசி இந்த வருஷத்தை எளிதாக கடந்து போயிடலாம். பெரிய ஒரு நஷ்டங்களோ துன்பங்களோ வராது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இப்போ ராசிலேயே வந்து கேது இருக்கார், ஏழாம் பாதத்தில் ராகு இருக்கா அப்படிங்கிறதுனால பார்ட்னர்ஷிப், நீங்கள் சமூகத்தில் பழகக்கூடிய நபர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க விட்டு கொஞ்சம் நீங்கள் ஒதுங்கி இருக்கிறதோ அவங்க பேச்சை கேட்காம இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ராசிலேயே கேது இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு எடுக்கிறது, அதை பார்த்து செய்கிறது, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை யோசித்து கவனமாக செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அஞ்சாம் பாவத்தில் வந்து, அதாவது ராசிக்கு 5ல் புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இந்த மாதிரி கூட்டக்கிரகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து வருது இந்த வருஷத்தில் வருது அப்படிங்கிறதுனால நீங்களோட திங்கிங் என்ன ஓட்டங்கள் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையே உங்களை இருக்க வைக்கும். ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறத எடுக்க விடாது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது, சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனி போயிட்டுருக்குது அப்படிங்கிறதுனால செலவுகள் வந்து எப்போதும் இந்த வருஷத்தில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அதை கட்டுப்படுத்தி நீங்கள் வந்து எதை எடுத்தாலும் நம்ம ஒரு முயற்சி, அது ஒரு செலவு பண்ணுறோம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா கூட அதை நீங்கள் வந்து கவனமாக பார்த்து பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். மற்றபடிக்கு கணவன் மனைவி அந்யோன்யத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி திருமண பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டும் நல்லாயிருக்கும். திருமணத்தில் வந்து கொஞ்சம் தடைபடுறதோ இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறதோ, நீங்கள் ஒரு நிச்சயம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நிச்சயம் பண்ணி 3-4 மாதம் அந்த வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கள் வந்து அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி நான் தானே தவிர பெரிய நெகட்டிவான பாயிண்ட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் தானே தவிர பெரிய நெகட்டிவ் எதுவும் இல்லை. வாழ்த்துக்கள்.